பூர்ணிமா ரவி அவர்களே, ரஃபிக் கேட்டிருக்காங்க இந்த கேள்வியை. ஸோ ஆஸ் அ க்ரூ மெம்பராக நாங்கள் ஆன்சர் பண்ணுறதை விட அடுத்தது நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறப்போ இந்த மாதிரி ட்ராமா படத்துக்கு ஏன் வரல அப்படிங்கிற ரீசனை வந்து நீங்களே சொல்கிறீங்களே. உங்களுக்காக நாங்கள் எல்லா இன்டர்வியூலையும் வந்து பேசிட்டே இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் பூர்ணிமா ரவி வரலன்னு பூர்ணிமா ரவியே சொல்லணும். நான் அவங்கள பார்த்தது கிடையாது. ஸோ இது நான் 2 மணி நேரத்தில் நிறைய பேர் கேட்டாங்க. நாங்கள் பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம் படம் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக. இது அன்னெசரி கொஸ்டின். பூர்ணிமா ரவிக்கிட்டே நீங்கள் வந்து டைரெக்டாக கேளுங்க. அடுத்தது நீங்கள் ஃபோன் பண்ணி இன்டர்வியூக்கு வர சொல்லி இந்த மாதிரி டீமில் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வரதில்லை அப்படின்னு. எங்களுக்கே ரீசன் தெரிலங்கிறப்போ நாங்கள் அவங்கள தேவையில்லாமல் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. பூர்ணிமா ரவிங்கிறவங்க இந்த டீமுக்குள்ளே இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் தேவையில்லாமல் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்கு அவங்கள. ஸோ நம்ம ட்ராமா படத்தை பற்றி பேசுவோம் நிறைய.
அந்த கேள்வி கேட்டதுக்கான ரீசன் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நயன்தாரா மேம் இந்த இடத்துல இருக்காங்க, டேரக்டர் சார் உங்கள்ட்டையுமே கேட்குறேன். அவங்க இப்போ படத்தோட ப்ரொமோஷனுக்கு வரல அப்படின்னாலுமே அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதை பற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸ் போகுது. அவங்க அவ்வளோ பெரிய இடத்துல இருந்துமே ஏன் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு இதுதான் கிட்டத்தட்ட வளரக்கூடிய இடத்துல இருக்கிற போது இப்படி ஒரு படம் வருது அப்படிங்கும்போது அந்த படத்துக்காக புக் பண்ணும்போது இப்போ ப்ரொமோஷன்ஸ்க்கும் சேர்த்து தானே பேசுவாங்க.
இல்லை பிரதர், இப்போது நயன்தாரா மேடம் நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்க ப்ரொமோட் பண்ணலாம் ஆட்டோமேட்டிக்காக ஆடியன்ஸ் வந்து ஃபுல்லாக போய் பார்ப்பாங்க. இது நம்ம பட்ஜெட்டில் பண்ணுற படம். ஸோ இது வந்து நம்ம க்ரூஸ் அவங்க சைடில் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணால் தான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா டெபியூட் நான் போய் நின்று என் விஷயங்களில் புரியுதுங்களா, நான் என்னை பற்றி சொல்லியும் இந்த படத்தை பற்றி சொல்லியும் அந்த ஒரு ப்ரொமோஷனை விட ஒரு ஆக்டராக அவங்க அந்த ஸ்ட்ரகுள் அந்த விஷயம் கதையோட ஓரியன்டாக சில விஷயம் பண்ணியிருப்பாங்க. அது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்லும்போது கொஞ்சம் ப்ரொமோஷனாக கொஞ்சம் வேலிடாக இருக்கும். ஸோ that's why தான்
இது செல்ஃப் ரியலைஸ் பண்ணணும். இது வந்து இப்போ அவங்கள வந்து குறை சொல்கிறதோ இல்லை வந்து இந்த சேனலோட இந்த இன்டர்வியூ வந்து இப்போ பயங்கர ஹைப் ஆக்கி பூர்ணிமா ரவி ஏன் வருவதில்லை அப்படின்னு வந்து ஹேஷ்டேக் போட்டு அதில் ஒரு டேக் லைன் கொடுத்து அதை உடனே புல் பண்ணி அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவியோட ஆர்மியெல்லாம் கீழே வந்து கமெண்ட் பண்ணி அதுக்கான அது ஒரு கேங் இருக்குது, அது அவங்க பண்ணட்டும். But end of the day Poornima ரவிக்கு மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே, நான் உட்பட பிரதாப் உட்பட, தொழில் இதுதான். இந்த தொழிலில் நான் இப்போ வேலை பார்க்குறேன்னா அந்த தொழில் வந்து வெளியே கொண்டு போய் இந்த பொருளை கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் அந்த பொருளை வந்து எப்படி வியாபாரம் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்குற காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதான்.
அவங்கள ஃபோர்ஸ் பண்ணியும் நம்ம கூப்பிடல. ஆக்சுவலி அவங்களோட விருப்பம் தான். நாங்கள் இன்ஃபார்ம் பண்ண ஆடியோ லான்ச்லேருந்து எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். பட் அவங்க ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் வேறு ஏதோ அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க போல இருக்குது.
இல்லை, இதுக்கு எங்களுக்கு எந்த ஆன்சருமே எங்களுக்கு தெரியாது.
ஸ்கிரிப்ட் ஒர்க் எங்களுக்கு வந்த பதில் அது.
ஏன் பூர்ணிமா ரவி இங்கே வரலங்கிறதுக்கு நான் இவர்கிட்ட கேட்டதே கிடையாது. இவர்கிட்ட நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டாங்களா, நான் இவர்கிட்ட கேட்டேன், என்னங்க என்னங்க பிரச்சனை அப்படிங்கிற. ஒரு பிரச்சனை இல்லைங்க, என்னன்னு எனக்கு தெரில, ஒர்க்கில் இருக்குன்னு சொன்னாங்க. சரிங்க ஓகேங்க. கொஸ்டின் இப்படி வந்து ரொம்ப பப்ளிக்காக இப்போ நம்ம கிட்டலாம் கேட்குறப்போ இது எங்களுக்கும் அவங்களுக்கும் பயங்கரமான வாய்க்கா சண்டைங்கிற மாதிரி இருக்குல்ல, அது பூர்ணிமா ரவியை தான் பதில் சொல்லணும். அது தெரில. இது முதல் படம் நீங்கள் சொல்ற உங்களுக்கு இருக்கிற ஒரு மாதிரி நான் உங்களுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா தோணுது இல்லை, முதல் படத்துக்கே இப்படி வரலன்னா எப்படி அப்படின்னு ஒரு ஒன்று தோணுது இல்லை, அவங்களுக்கே அது தோணல அப்படிங்கிறப்ப எங்களுக்கு
அவங்களோட கெரியரில் நீங்கள் படம் பாருங்கள், அவங்களோட கெரியரில் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளாட் இதுதான், இந்த ஸ்டோரி தான். நீங்கள் பார்த்துட்டீங்களா படம் பார்த்ததுக்கு?
இல்லை இல்லை அப்படி இல்லை, இதுதான் முதல் படம். இதுக்கு முன்னே படம் சேவ் பண்ணிருக்காங்க.
சிவப்பி பண்ணியிருக்காங்களே.
பட் சாகிற வரைக்கும் நடிகனுக்கு each and every frame is important.